காலை வணக்கம் குழந்தைகளே. இன்று நாம் பாடம் 3 unjal aadalaamaa என்ற பாடத்தின் தொடர்ச்சியை இக்காணொளியில் கற்றுக்கொள்ளப் போகிறோம். வாங்க பாடப்பகுதிக்குள் செல்வோமா? முதலில் பக்கம் எண் 25 உள்ள பயிற்சி பகுதிக்கு செல்கிறோம். இப்பகுதியில் எழுதி பழகுவேன் என்ற பயிற்சி கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு ஐ வரிசை உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் புள்ளி வடிவில் கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்களும் உங்கள் கரிக்கோல் உதவி கொண்டு புள்ளிகளை இணைத்து எழுத்துக்களை வடிவமாக எழுதி பழகுங்கள். அடுத்ததாக படிப்போம் எழுதுவோம் என்ற பகுதிக்கு செல்கிறோம். இப்பகுதியில் சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க சொற்களை படித்து எழுதுவோமா? முதலில் அ லை அலை, இ லை இலை, த லை தலை. அடுத்து க டை கடை, வ டை வடை, உ டை உடை. அடுத்து அ இத் தை அத்தை, ந இத் தை நத்தை, மே இத் தை மெத்தை. அடுத்து
பா நை பானை, யா நை யானை, பூ நை பூனை. அடுத்து கா லை காலை, நே ரா இம் நேரம், காலை நேரம். மா லை மாலை, நே ரா இம் நேரம், மாலை நேரம். இறுதியாக பிள்ளை நிலா. பி இல் லை பிள்ளை, நி லா நிலா, பிள்ளை நிலா. வெள்ளை உடை. வே இல் லை வெள்ளை, உ டை உடை, வெள்ளை உடை.
குழந்தைகளே, இப்பொழுது நாம் கற்றுக்கொண்ட சொற்கள் அனைத்தையும் உங்கள் வீட்டுப்பாட ஏட்டில் எழுதி படியுங்கள். அடுத்ததாக படிப்பேன் வரைவேன் என்ற பயிற்சியில் இடது பக்க கட்டத்திற்குள் சொற்களும் அதற்குரிய படங்கள் வலது பக்கத்தில் உள்ள கட்டத்திற்குள் கொடுக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளே, நீங்களும் சொற்களுக்குரிய சரியான படத்தினை எடுத்து உரிய கட்டத்திற்குள் வரைந்து பயிற்சி பெறுக. குழந்தைகளே, அடுத்ததாக பாட ஏட்டில் எழுதி படிக்க வேண்டிய பயிற்சியை செய்ய போகிறோம். வாங்க, முதல் எழுத்தை மாற்றி புதிய சொல் உருவாக்குக என்ற பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் உள்ள முதல் எழுத்தை மாற்றி புதிய சொல்லை உருவாக்க வேண்டும். வாங்க, முதல் எழுத்தை மாற்றி புதிய சொல் உருவாக்குக. 1 கடை, வடை. 2 காலை, மாலை. 3 பானை, யானை. 4 அலை, இலை. 5 அத்தை, நத்தை. குழந்தைகளே, இப்பகுதியை உங்கள் பாட ஏட்டில் எழுதி படியுங்கள். அடுத்து விடையளி என்ற பகுதிக்கு செல்கிறோம். விடையளி. 1 ஊஞ்சலை ஆட்டும் விலங்கு எது? ஊஞ்சலை ஆட்டும் விலங்கு யானை. 2
பூனைக்கு உதவியது யார்? பூனைக்கு உதவியது குரங்கு.
மீண்டும் ஒரு முறை படிப்போமா? 1 ஊஞ்சலை ஆட்டும் விலங்கு எது? ஊஞ்சலை ஆட்டும் விலங்கு யானை. 2
பூனைக்கு உதவியது யார்? பூனைக்கு உதவியது குரங்கு.
குழந்தைகளே, இந்த விடையளி பகுதியையும் உங்கள் பாட ஏட்டில் எழுதி படியுங்கள். நன்று.